Welcome to Echoes of the Word. Join us to reflect on God's love, Christian teachings, and the lives of the saints.
கிறிஸ்துவுக்குள் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் நம்முடைய பிதாவாகிய தேவனிடமிருந்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உண்டாவதாக. இன்றைய நற்செய்தி ஜெப ஆலயத்திலோ அல்லது ஆலயத்திலோ அல்ல, மாறாக ஒரு முக்கிய பரிசேயரின் வீட்டில் நடைபெறுகிறது. இது ஒரு ஓய்வு நாள் உணவு, உறவு, மரியாதை மற்றும் பாரம்பரியத்திற்கான ஒரு அமைப்பு. ஆனால் இயேசு இந்த சமூக நிகழ்வை வெளிப்பாட்டின் புனிதமான தருணமாக மாற்றுகிறார். லூக்கா நமக்குச் சொல்கிறார், அவர்கள் அவரை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். டோட் ஆனால் இயேசு அவர்களையும் கவனித்துக் கொண்டிருந்தார், தீர்க்க அல்ல, ஆனால் அவர்களின் இதயங்களை வெளிப்படுத்துவதற்காக. ஒரு உணவைச் சுற்றியுள்ள இந்த எளிய கூட்டத்தில் மத அலங்காரத்திற்கு கீழே உள்ள ஆன்மீக நோயை அவர் அம்பலப்படுத்துகிறார். மரியாதையை தேடும் பெருமை மற்றும் தாராள மனப்பான்மையை மறைக்கும் சுயநலம். கௌரவிக்கப்படுவதற்காக சிறந்த இருக்கைகளுக்கு விரைந்து செல்லும் விருந்தினர்களை இயேசு கவனிக்கிறார். அவர் கற்பிக்கிறார், நீங்கள் அழைக்கப்படும் போது மரியாதைக்குரிய இடத்தில் உட்காராதீர்கள், சென்று தாழ்ந்த இடத்தில் உட்காருங்கள். ஏனென்றால் தன்னை உயர்த்திக் கொள்ளும் அனைவரும் தாழ்த்தப்படுவார்கள், தன்னை தாழ்த்துபவர் உயர்த்தப்படுவார். டோட் இது ஒரு ராஜ்யக் கொள்கை. கடவுள் எல்லாவற்றிற்கும் மேலாக மனத்தாழ்மையை மதிக்கிறார். புனித அகஸ்டின் நமக்கு நினைவூட்டுகிறார், நீங்கள் எழுந்திருக்க விரும்புகிறீர்களா? இறங்குவதன் மூலம் தொடங்குங்கள். டோட் இயேசுவே கடவுளாக இருந்தாலும் சேவை செய்ய தன்னை தாழ்த்திக் கொண்டு உயர்த்தப்பட்டார். பின்னர் இயேசு விருந்தினருக்கு ஒரு தீவிரமான விருந்தோம்பல் சவாலை முன்வைக்கிறார். உங்கள் நண்பர்களை அழைக்காதீர்கள். ஏழைகள், ஊனமுற்றோர், முடவர்கள் மற்றும் குருடர்களை அழைக்கவும். டோட் விருந்தோம்பல் என்பது சமூக ஆதாயத்திற்காக அல்ல, மாறாக ஒரு தன்னலமற்ற பரிசு. ஏசாயா கேட்கிறார், பசியுள்ளவர்களுடன் உங்கள் ரொட்டியை பகிர்ந்து கொள்வதும் வீடற்ற ஏழைகளை உங்கள் வீட்டிற்குள் கொண்டு வருவதும் இல்லையா? ஏழைகளை வரவேற்பது அவரை வரவேற்பதாகும் என்று இயேசு தெளிவுபடுத்துகிறார். தங்க முலாம் பூசப்பட்ட தேவாலய இடங்களில் கிறிஸ்துவை மதிக்காமல், அவர் நிர்வாணமாகவும் பசியாகவும் இருக்கும் வெளியே அவரை புறக்கணிக்காமல் எச்சரிக்கிறார். நமது வீடுகளும் இதயங்களும் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு திறந்திருக்கிறதா, அல்லது நமக்கு திருப்பிச் செலுத்தக்கூடியவர்களுக்கு மட்டுமே திறந்திருக்கிறதா? தலைவர்களுக்காக காத்திருக்காதீர்கள், அதை தனியாகச் செய்யுங்கள். நபருக்கு நபர் என்று கூறி மிகக் குறைந்த இடத்தை தேர்ந்தெடுத்து ஏழைகளுக்கு கண்ணியத்துடன் சேவை செய்ய குனிந்த அன்னை தெரசாவை பாருங்கள். புனித நிக்கோல்ஸ் இந்த நற்செய்தியை அமைதியாக வாழ்ந்தார். நன்றியை தேடாமல் ஏழைகளுக்கு பெயர் குறிப்பிடாமல் பரிசுகளை வழங்கினார். உண்மையான கொடுப்பது வெகுமதியை தேடுவதில்லை, மற்றவர்களை ஆசீர்வதிப்பதில் மகிழ்ச்சியை தேடுகிறது என்பதை காட்டுகிறது. மனத்தாழ்மை என்பது உங்களைப் பற்றி குறைவாக நினைப்பது அல்ல, உங்களைப் பற்றி குறைவாக நினைப்பது என்று சி டோட் எஸ் லூயிஸ் கூறினார். விருந்தோம்பல் என்பது முதன்மையாக அந்நியர் நுழைந்து நண்பராக மாறக்கூடிய இலவச இடத்தை உருவாக்குவதாகும் என்று ஹென்றி நூவன் பிரதிபலிக்கிறார்.
சகோதர சகோதரிகளே, இயேசு மேஜையில் பணிவு மற்றும் தீவிர அன்பைப் பற்றி நமக்கு கற்பிக்கும் அதே வேளையில் பல நவீன கொண்டாட்டங்களின் யதார்த்தத்தை நாம் புறக்கணிக்க முடியாது. ஆடம்பரமான திருமணங்கள், விருந்துகள் மற்றும் ஹோட்டல் நிகழ்வுகள் ஆடம்பரமான உணவு மற்றும் அலங்காரங்களால் குறிக்கப்படுகின்றன. அவை பெரும்பாலும் வீணாகிவிடும். மகிழ்ச்சியான மற்றும் புனிதமான தருணங்களாக கருதப்படும் இந்த அழகான கூட்டங்கள் சில நேரங்களில் இயேசுவின் பணிவு மற்றும் ஏழைகளை பராமரிக்கும் அழைப்புக்கு முரணான அதிகப்படியானவற்றால் நிரம்பி வழிகின்றன. பிலிப்பைன்ஸ் போன்ற இடங்களில் பல சமூகங்கள் பசியையும் வறுமையையும் மிகவும் கடுமையாக எதிர்கொள்கின்றன. சில குடும்பங்கள் கைவிடப்பட்ட ஹோட்டல் குப்பைகளிலிருந்து உணவை உருவாக்குகின்றன. இது உள்ளூரில் பக்பக் என்று அழைக்கப்படும் இதயத்தை உடைக்கும் உண்மை. பணக்கார விருந்து என்றாலும் மற்றவர்கள் உயிர் வாழ்வதற்காக கழிவுகளை சல்லடை போடுகிறார்கள். இந்த நிதானமான வேறுபாடு நாம் கொண்டாடும் விதத்தின் சுற்றுச்சூழல் மற்றும் சமூக தாக்கத்தை ஆராய நம்மை சவால் செய்கிறது. பெரிய திருமணங்களில் வீணாக்கப்படும் அதிகப்படியான உணவு சில நேரங்களில் ஒரு நிகழ்விற்கு நூற்றுக்கணக்கான கிலோகிராம்கள் வேறு இடங்களில் பசிக்கு பங்களிப்பது மட்டுமல்லாமல் முறையற்ற முறையில் அப்புறப்படுத்தப்படும் போது தீங்கு விளைவிக்கும் உமிழ்வையும் உருவாக்குகிறது. இருப்பினும் சில பிலிப்பைன்ஸ் சமூகங்களும் அமைப்புகளும் மக்கும் கழிவுகளை உரமாக மாற்றுவதன் மூலம், நகர்ப்புற பண்ணைகளை வளர்ப்பதன் மூலமோ அல்லது சமையலறைகளில் கழிவுகளை குறைத்து உணவைப் பொறுப்புடன் பகிர்ந்து கொள்வதன் மூலமோ இதை ஆக்கப்பூர்வமாக எதிர்த்துப் போராடுகின்றன. இறையியல் ரீதியாக நம் இதயங்களில் மனத்தாழ்மையை தழுவுவது மட்டுமல்லாமல் எளிமை, மேற்பார்வை மற்றும் தேவைப்படுபவர்களிடம் தாராள மனப்பான்மை மூலம் அதை உறுதியான முறையில் கடைப்பிடிக்க அழைக்கப்படுகிறோம். அதிகப்படியான மற்றும் புறக்கணிப்பை விட நன்றியுணர்வு மற்றும் கவனத்துடன் வழங்குவதன் மூலம் குறிக்கப்பட்ட கொண்டாட்டங்களில் மகிழ்ச்சியடைய நற்செய்தி நம்மை அழைக்கிறது. ஆயர் சிந்தனை: நமது கொண்டாட்டங்கள் கடவுளின் கருணையின் பொருளாதாரத்தின் பிரதிபலிப்பா, போதுமான மற்றும் தாராள மனப்பான்மையால் குறிக்கப்படுகின்றன, அல்லது அவை ஏழை சகோதர சகோதரிகளிடம் அந்தஸ்து, வீணாக்குதல் மற்றும் அலட்சியத்தால் இயக்கப்படும் உலகத்தை பிரதிபலிக்கின்றனவா? கடவுளையும் அண்டை வீட்டாரையும் மதிக்கும், வீணாக்குதலை குறைத்து பசியால் வாழக்கூடியவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் விருந்தோம்பல் மற்றும் விருந்தை எவ்வாறு கடைப்பிடிக்க முடியும்? இந்த வாரம் இந்த போதனையை நாம் வாழ்வோம். ஒரு விதவை, புலம்பெயர்ந்த தொழிலாளி, போராடும் மாணவர், தனிமையான அண்டை வீட்டாரை, உங்களுக்கு பணம் செலுத்த முடியாத ஒருவரை வெறும் தொண்டுக்காக மட்டுமல்ல, கடவுளின் அன்பை பிரதிபலிக்கும் உண்மையான மனித தொடர்புக்காகவும் அழைக்கவும். இயேசு ராஜ்யத்தின் மதிப்புகளை வெளிப்படுத்துகிறார். பணிவு மதிக்கப்பட்டது, உடைந்த அன்புக்குரியவர். உலகம் தலைமை மேசையை தேடுகிறது, ஆனால் கிறிஸ்து பின்னோக்கிச் சென்று ஒதுக்கப்பட்டவர்களைக் கண்டுபிடித்து, நண்பரே, உயர்ந்த நிலைக்கு வாருங்கள் என்று கூறுகிறார். பணிவு மற்றும் விருந்தோம்பல் ஆகியவற்றால் குறிக்கப்பட்ட எங்கள் வாழ்க்கை ராஜ்யத்தின் மகிழ்ச்சியை ருசிக்க மற்றவர்களை அழைக்கட்டும்.
பரலோகத் தகப்பனே, நாங்கள் உயர்த்தப்படுவதற்காக உமது குமாரனை மிகக் குறைந்த இடத்தை பிடிக்க அனுப்பியீர். உமது அன்பிற்காக எங்களுக்கு மனத்தாழ்மையை கற்றுக் கொடுங்கள். மறக்கப்பட்ட மற்றும் வேதனைப்படுபவர்களை வரவேற்க எங்களுக்கு திறந்த இதயங்களைத் தாரும். எங்கள் வீடுகள், தேவாலயங்கள் மற்றும் வாழ்க்கைகள் தீவிர வரவேற்பு இடங்களாக இருக்கட்டும். மிகக் குறைந்தவர்களுக்கு சேவை செய்வதில் நாங்கள் உமக்கு சேவை செய்கிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எங்கள் ஆண்டவர் கிறிஸ்துவின் மூலம். ஆமென்.
I would like to travel over the whole earth to preach your name and to plant your glorious cross on infidel soil. But one mission alone would not be enough for me. I would want to preach the gospel in all five continents simultaneously, even to the most remote islands.